நீங்க பொதுவா எல்லா இடங்கள்லயும் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாரும் எஸ்ஐபி பண்ணுங்க, எஸ்ஐபி தான் சேஃப், எஸ்ஐபி தான் பெஸ்ட், எஸ்ஐபி தான் மிக புத்திசாலித்தனமான முதலீட்டு உத்தின்னு சொல்றத. ஆனா யாருமே உங்களுக்கு சொல்லாத உண்மை இதுதான். அது நீங்க கண்மூடித்தனமா உங்க மொத்த பணத்தையும் எஸ்ஐபில போடுறவங்களா இருந்தா அது நிச்சயமா ஒரு பெரிய தவறான முடிவாகத்தான் இருக்கும். சமீபத்திய பங்குச்சந்தை வீழ்ச்சிக்கு அப்புறம் எஸ்ஐபி பேரை கேட்டாலே மக்கள் தெரிச்சு ஓடுறாங்க. சில பேர்கிட்ட கேட்டா எஸ்ஐபி எல்லாம் ஒரு மோசடின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் எஸ்ஐபில முதலீடு செய்வதை முற்றிலுமா நிறுத்திட்டு வர்றாங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்த்தா ரெண்டு முடிவுகளுமே தவறானவைதான். எஸ்ஐபி மேல முழுசா நம்பிக்கையை வைக்கிறதும் தப்புதான். அதே நேரம் எஸ்ஐபி பற்றி அவ்வளவு பயப்பட வேண்டிய அவசியமும் இல்ல. ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க,
சேமிப்புல பொதுவா பேலன்ஸ் என்ற ஃபார்முலா கட்டாயம் இருக்கணும். முக்கியமா ஸ்ட்ராட்டஜி மற்றும் பிளான் கண்டிப்பா வேணும்.
சரி, பேலன்ஸ்னா என்ன, அதை எப்படி செயல்படுத்துறதுன்னு பார்ப்போம். அதாவது ஹண்ட்ரட் மைனஸ் ஏஜ் அப்படிங்கிற ரூல் ஃபாலோ பண்ணணும். உதாரணத்துக்கு நீங்க முப்பது வயசுடைய நபரா இருந்தா உங்களோட மொத்த சேமிப்புல இருந்து முப்பது பர்சன்ட் சேமிப்பு தங்கம் மற்றும் வருங்கால வைப்பு நிதி அல்லது பத்திரங்கள் போன்ற பாதுகாப்பான சொத்துக்களில் முதலீடு பண்ணிக்கணும். மிச்சம் இருக்கிற எழுபது பர்சன்ட் சேமிப்பு பங்கு சந்தைகள்ல முதலீடு செய்யுங்க. Large cap, mid cap, small cap பங்குகள்னு உங்க சேமிப்பை கொஞ்சம் பரவலா விரிவுபடுத்துங்க. எல்லா பணத்தையும் எஃப்டி அல்லது நிலையான வருமானத்தில் வைப்பது பாதுகாப்பானதுன்னு தோணும். ஆனா டாக்ஸ் மற்றும் பணவீக்கத்திற்கு பிறகு உங்க உண்மையான வருமானம் எதிர்மறையாக கூட இருக்கலாம். உங்க பணம் கொஞ்சம் கொஞ்சமா அதன் மதிப்பை இழந்து கொண்டே வரும். இதை எல்லா இடங்களிலும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி உங்களோட முதலீடு ஒருவேளை ஐந்து லட்சத்திலிருந்து அது மூன்று லட்சமாக குறையுதுன்னு வச்சுக்கோங்க. அது நமக்கு பெரிய ஷாக் ஆகிடும், அப்படித்தானே? ஆனா ஒண்ணு நினைவு வச்சுக்கோங்க, அந்த லாஸ் வந்து ஒரு கற்பனையான லாஸ் தான். அதாவது மார்க்கெட் என்பது மேலே உயரவும் செய்யும், கீழே இறங்கவும் செய்யும். ஆனா அதை பார்த்து நீங்க பயந்துட்டே இருக்கக்கூடாது. அதோட விட்டா கூட பரவாயில்ல. சில பேர் ஐயோ இப்படி லாஸ் ஆயிடுச்சுன்னு அவசரப்பட்டு உடனே அவங்களோட ஷேர் மொத்தத்தையும் வித்துடுறாங்க. அப்படி பண்றதுதான் உங்களுக்கு உண்மையான லாஸ். அது வரைக்கும் அதுக்கு பேரு லாஸ் இல்ல. சோ திரும்பவும் உங்க ஷேர் மதிப்பு அதிகரிக்கிற வரைக்கும் பொறுமையா இருக்க வேண்டியது மிக அவசியம். சோ மார்க்கெட் என்பது எப்பவுமே சுழற்சி முறையில தான் அது நகரும். இந்த படத்தை நல்லா சூம் பண்ணி பாருங்க. அதாவது எஸ்ஐபில முதலீடு பண்ணுனா அது ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்கு மேலதான் சந்தை மதிப்பு உயரும். எஸ்ஐபி எப்படின்னா ஓவர் நைட்ல கோடீஸ்வரன் ஆகணுங்கிற மாதிரி ஒரே நாள்ல நடக்கிற மாயாஜால தந்திரம் எல்லாம் எஸ்ஐபில கிடையாதுங்க. சோ எஸ்ஐபி என்பது பொறுமையா சத்தமே இல்லாம செல்வத்தை உருவாக்கும் ஒரு நீண்டகால உத்தி, ஒரு அருமையான திட்டம். எனவே எந்த நேரமும் சும்மா ஆன்லைன்லயே உட்கார்ந்துட்டு எஸ்ஐபி சம்பந்தமான செக்கிங்ஸ் எல்லாம் அடிக்கடி பார்த்துட்டே இருக்காதீங்க. அது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். மாதத்திற்கு ஒரு முறை மட்டும் சரிபார்த்தா போதும். எனவே சரியான முறையில தொடர்ந்து எஸ்ஐபி பண்ணுங்க. அதே நேரம் பாதுகாப்பிற்காக கொஞ்சம் தங்கத்தையும் சேமிப்புல வச்சுக்கோங்க. முக்கியமா சொல்லணும்னா எஸ்ஐபில ரொம்பவே பொறுமையா இருக்கணும். அதுதான் நிதி சுதந்திரத்திற்கான உண்மையான சூத்திரம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.